மகிழ்ச்சி. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சரவணன் ஜோதி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் ஆக்கி கொடுத்துட்டாரு நிகழ்ச்சியை. ரொம்ப நெகிழ்ச்சியாக உணர்றேன். வேறு யாரும் நண்பர்கள் கருத்து சொல்ல விரும்புனீங்கன்னா வாங்க, ஒரு நிமிஷத்துக்குள்ளே பேசிட்டு உங்கள் கருத்து சொல்லலாம். ரிம்சா ஃபசீன் குடும்பத்தார் வேறு யாரும் எதுவும் பேச விரும்புகிறீங்களா? வேறு யாரும் பேச விரும்புகிறீங்களா? இல்லையா? மகிழ்ச்சி. நிகழ்வை நிறைவு செய்வோம். நம்ம பதிப்பகம் நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கேலக்ஸி பதிப்பக குழுமமாக தொடங்கினோம். புத்தகங்கள் பதிப்பித்தல், புதிய எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தல், அமீரகம் தொட்டு வெளிநாடு வாழ் எழுத்தாளர்களுக்கு முதல் புத்தகம் வெளியிடுவதற்கு முன்னுரிமை கொடுத்தல், இப்படி பல நோக்கங்களை தொடங்கினோம். என்னுடைய முயற்சியின் தொடக்கத்தில் நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த பதிப்பகத்துறையை பற்றி தெரியப்படுத்தி அதில் சில விஷயங்களை இப்படி இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு துணை நின்ற நண்பர்கள் இங்கே இருக்கிறாங்க. தசரதன், ஆமினா மற்றும் அதன் பிறகு தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டே வர்றோம். ஒவ்வொரு கட்டமாக போகும்போது அமீரகத்தில் தொடர்ந்து இதை மாதம் மாதம் ஒரு செயலை செய்யணும் அப்படின்றக்காண்டி கதைப்போமா அப்படின்னு ஒரு கூட்டத்தை உருவாக்குறோம். நீங்கள் படித்ததை வந்து பேசுங்க, அது நூல் அறிமுகமாகட்டும், விமர்சனமாகட்டும், உங்களுடைய சொந்த படைப்பாகட்டும், எதையாச்சும் பேசுங்க அப்படின்னு சொல்லி பண்ணோம். விண்மீன் மின்னிதழை கொண்டு வந்தோம். இதை தொடர்ந்து நான் பிறந்த மதுரையில் என் நண்பர்களால் மதுரையிலையும் அதே ஒரு வாசகர் வட்டத்தை உருவாக்கி பண்ணிட்டு வர்றோம். இது எல்லாமே தொடர் நிகழ்வுகளாக நடந்துக்கிட்டே இருக்கு. இது எப்படி சாத்தியமானது அப்படின்னா, நிறையா பேர் நீங்கள் எல்லாரும் குறிப்பிட்ட மாதிரி என்னால் அல்ல, என்னுடைய நட்பால் என்னுடைய வட்டத்தால் மட்டும்தான் இது சாத்தியமாக இருக்குது. நான் ஒன்று சொல்கிறப்ப நம்பிக்கை வச்சு அவர் சொல்லிட்டாரு வேறு வழி இல்லை அப்படின்னு சில விஷயங்களை செஞ்சிடுறாங்க அவங்களே. அது ஒரு பெரிய பலம். எவ்வளோ பாடுபடுத்தியிருப்பேன் ஆமினாவெல்லாம் அந்த முதல் 10 புத்தகங்கள்லாம் கொண்டு வர்றப்ப, புத்தகங்கள்னா என்னான்னு கேட்குறப்ப தசரதனை என்னென்ன பாடுபடுத்தியிருப்பேன், இது எல்லாத்தையும் அவங்க சகிச்சுக்கிட்டு சரி பண்ணாங்க. ரஹீம் வந்திருக்கிறாரு, அமைதியாக உட்காந்துருக்கிற அந்த பையன். அன்றிலிருந்து இன்று வரை என் நிகழ்வுக்கு ரஹீம் இல்லாத நிகழ்வு எனக்கு கிடையாது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் ரஹீம் இருப்பார். என்னுடைய வட்டத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். யாரும் எனக்கு முதல் மாலை வேண்டும், முதல் மரியாதை வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடைய நட்பு வட்டத்தில் யாருமே கிடையாது.
அவங்கவுங்க வந்து தன்னுடைய வீட்டு விசேஷமாக இணைந்து இயைந்து செயல்படுவாங்க. ரஹீமெல்லாம் இன்றைக்கி தான் ஓய்வாக உட்கார்ந்து ரஹீமெல்லாம் பார்க்குறேன். இல்லைன்னா டீ கொடுக்குறதுலேருந்து இதை முடிஞ்சதும் எடுத்து போடுறது எல்லா வேலையும் பார்ப்பாங்க. எந்த மாதிரி இந்த மாற்றம் நிகழ்ந்தது அப்படின்றப்ப, சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன், ஜேம்ஸ் கிளியர் எழுதிய அட்டாமிக் ஹேபிட்ஸ். நீங்களும் படிச்சிருக்கலாம். நான் அந்த புத்தகத்தை பரிந்துரையும் செய்கிறேன். சின்னஞ்சிறிய பழக்கங்க, அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் ஒரு செயலை செய்யணும் அப்படின்றப்ப இலக்கு வைக்கிறான். பாடி பில்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், எழுத்தாளர் ஆகணும், பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு இலக்கு வைக்கிறான். அதை நோக்கி பயணிக்கிறானா அப்படின்னா இல்லை, இலக்கு பெருசாக இருக்கும், உள்ளுவது உயர் உள்ளலாக இருக்கும். அந்த உயர் உள்ளலுக்கான பாதை நீ செய்கிற செயல் என்ன அப்படின்னா கிடையாது, அது சரியான செயல்பாடு கிடையாது. முதல்ல தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யணும். சின்னஞ்சிறிய பழக்கத்தை, பழக்க முறைமையை நம்மளுடைய வழக்கமாக வச்சுக்கிறணும். ஒவ்வொரு நாளும் ஒரு விழுக்காடு நாம் அதை நோக்கி நகர்ந்தோம்னா அதை கண்டிப்பாக செய்யலாம். ஒரு ஆண்டு முடிவில் 36 மடங்கு நாம் சிறப்பாக செயல்பட்டிருப்போம். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு விழுக்காடு கூட செய்யாமல் பின்னடைந்து இருந்தோம்னா மொத்தமாக நாம் பின்னடைவை சந்திக்கிறோம் அப்படின்றதான் அந்த புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தில் இருக்கிற ஒரு கருத்து. ஒரு விஷயத்தை செய்கிறோம். கமல்ஹாசன் கலைஞானி கூட சொல்லியிருப்பார், ப்ரெஷர் ரைட்டிங் அப்படின்றத நீங்கள் வச்சுக்கோங்க. எழுத்தாளர்களே நீங்கள் அதை செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுங்க, ஒரு பக்கம் எழுதுங்க. அதை படிப்படியாக ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பக்கம் மட்டும் எழுதுங்க. அடுத்த நாளும் ஒரு பக்கம். அதை படிப்படியாக பக்கத்தின் எண்ணிக்கையை கூட்டுங்க. அதன் பிறகு இது பதிப்பு செய்யக்கூடிய அளவுக்கான பதிப்பா அப்படின்றத நீங்களே உங்களை பாருங்கள். தொடர்ந்து அதை வளமாக்கிக்கிட்டே வாங்க. அதுதான் ப்ரெஷர் ரைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் மகன் திரைக்கதையை நான் எழுதி முடிக்க 7 நாள் தான் ஆச்சு அப்படின்னார். அப்படி ஒரு படத்தை எழுதி முடிக்க 7 நாள் தான் ஆச்சுன்னார். இது இந்த தொடர்ச்சியாக செய்கிற விஷயத்துல நமக்கு கிடைக்கிற நன்மைகள். அட்டாமிக் ஹேபிட்ஸ் பேசுகிற முதல் அத்தியாயம் இதுதான். இதுலேருந்து தான் அந்த புத்தகமே தொடங்குது. முதல் நாள் நான் காணொலி போட்டப்போ நண்பர்கள் எல்லாரும் வரவேற்பு கொடுத்தாங்க, சூப்பர் அருமைனாங்க. 2-3 நாள் வர்றப்ப எனக்கு வந்த கருத்துக்கள் எப்படி இருந்துச்சுன்னா, பேசுகிற சரியில்லை, ரொம்ப நேரமாக பேசுகிற, கருத்துக்கே வரமாட்டுற, லைட்டு சரியில்லை, கேமரா எடுக்கிற ஆள் சரியில்லை, இப்படி நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் ஏதோ ஒரு வேகம் விடவே இல்லை, தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது, தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது. அதற்கடுத்து ஒரு 30வது நாள் தொடர்ந்து பேசி முடிக்கும்போது தான், அந்த 30வது நாள் பேசி முடிக்கும்போது சில நண்பர்கள் சொன்னாங்க, பரவாயில்ல, முதவுக்கு இது பரவாயில்ல, கொஞ்சம் மாறி இருக்கு, கொஞ்சம் இதுக்கு வர்றீங்க, இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக வந்தால் நல்லாயிருக்கும். விமர்சனங்களோ அதையும் கலைஞானி கமல்ஹாசனே நான் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறேன்.
சினிமாவை பற்றி எடுக்க தெரியாது, ஒரு நடிப்பு நடிக்க தெரியாது, அவர் சினிமா விமர்சகராக இருப்பார். அவருக்கு பாடுறதுன்னா என்னன்னே தெரியாது, சங்கீத விமர்சகராக இருப்பார். விமர்சகர்கள் நிறைய இருப்பாங்க. விமர்சகர்களை கருத்து ஒரு படைப்பாளிக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் விமர்சகர் சொல்கிற அந்த விமர்சனத்தை மட்டும் மண்டையில் ஏற்றி பாதிப்படைய வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தும் கூட. ஏன்னா நம்ம ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு போகிறோம், நமக்கான சூழலும் சிக்கலும் என்னப்பா பதிவாகலையா, நமக்கான சிக்கலும் சூழலும் நமக்கு தான் தெரியும். 315 காணொலிகள் தொடர்ச்சியாக பதிவு செய்தேன். அதில் சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சி காலங்களும் உண்டு. ஒவ்வொரு நாளும் நான் அதை பதிவு செஞ்சு அன்றைக்கே பதிவேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போது ஐஃபோனில் முதல்ல இந்த மாதிரி மைக்குகள் இல்லாமல் நேரடியாக பதிவு பண்ண ஆரம்பித்தோம். அதன் பிறகு அதுக்கு கேட்ஜெட் வாங்கினோம். என் மனைவி, என் மக, என்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் பாடாப்படுத்தியிருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஏன்னா நான் பண்ண 315ல் கிட்டத்தட்ட 290 விழுக்காடு வந்து ஒரே ஷாட்டில் எடுத்தது தான், எந்த இதுவும் இல்லாமல் ஒரே ஷாட்டில் எடுத்தது. சில இது மிஸ் ஆனது காரணம் அப்படின்னா ஒன்று மெமரி ஃபுல்லாக இருக்கும், இல்லை யாராவது குறுக்க வந்து விழுந்திருப்பாங்க, ஏதாச்சும் இடைஞ்சல் வந்திருக்கும், இதனால இருக்கும். அவ்வளோ நேரம் அவங்க பிடிச்சிக்கிட்டே கை வலிக்க அந்த வீடியோவை எடுக்கணும். அதில் மறுபடியும் நீங்கள் சொன்னதே தான் எடுத்துக்கிறேன். இத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்குறனால நானும் செய்கிறேன், அதே மாதிரி நான் கொடுக்குறனால இன்னொருத்தர் செய்கிறாரு, என்னுடைய எழுத்தாளர் செய்கிறார். இணைந்து செயல்பட்டு நம்ம போயிட்டுருக்குறோம். அப்போ 315ல் ஒரு 150 இது வரும்போது கேட்ஜெட் வாங்கணும், ஸ்டாண்டு வாங்கணும், வச்சு பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்னஞ்சிறிய பழக்கம்தான், ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு செய்தது. முடிச்சு பார்க்கும்போது 300 முடிச்சிட்டோமா அப்படின்றப்ப அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. நம்மளும் தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து பயணிப்போம். அமீரகத்தில் நடப்பது போல் மதுரையிலையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. நான் இருந்து என் வீட்டு வேலை எனக்காக வாங்க செய்யுங்கன்னு நான் இருந்து செய்கிறது ஒன்று, நான் இல்லாமலே நான் செய்கிற செயலை பார்த்து பிடிச்சி என் நண்பர்கள் செய்கிறது அது இன்னும் பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். அதுக்கு கேலக்ஸி வாசகர் வட்டம் மதுரை நண்பர்களை நான் இந்த இடத்துல வாழ்த்திக்கிறேன். இந்த நிகழ்வையும் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறீங்க, மனம் நிறைவான நிகழ்ச்சியாக நடத்திருக்கிறீங்க. வழக்கம் போல யார் வந்தால் என் மனசு நிறையுமோ, யார் வந்தால் இந்த நிகழ்வு சிறப்பாகுமோ அதை இறைவன் இன்னைக்கு நடத்தி காட்டியிருக்கான். எல்லாரும் வந்திருக்கீங்க, சிறப்பாக நடத்திருக்கீங்க, மகிழ்ச்சி, நன்றி.